என் பேர் லதா. நான் ரெட்டியார்பேட்டையிலேருந்து வருகிறோம். அன்னப்பன்பேட்டை பக்கத்துல எங்களோட ரேஷன் எங்க ஊர்ல உள்ள கடையில இருந்து எங்களுக்கு ரேஷன் பொருள் எல்லாம் வேணும்னு நாங்க கேட்டுட்டு இருக்கோம். எங்க ஊருக்கு அரை கிலோமீட்டர் பக்கத்துல உள்ள அன்னப்பன்பேட்டைன்ற கிராமத்துல தான் எங்களுக்கு ரேஷன் பொருள் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. இவ்வளவு நாள் நாங்க அங்கதான் போய் வாங்கிட்டு இருக்கிறோம். 15 வருஷமா நாங்க இதுக்காக போராடிட்டு இருக்கோம். எங்க ஊர்ல நிரந்தர பகுதி நேர கடை நிரந்தரமா எங்களுக்கு வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். இது வரைக்கும் எந்த ஒரு பதிலும் கிடையாது எங்களுக்கு. அதனால இதுக்கு மேலேயும் எங்களால பொறுக்க முடியாத நாங்க இப்ப போராட்டத்துக்கு வந்திருக்கோம். எவ்வளவோ மனு கொடுத்துருக்கோம், எவ்வளவோ எல்லாம் பண்ணி பார்த்தாச்சு, எந்த ஒரு பதிலும் எங்களுக்கு கிடையாது. இன்னைக்கே கூட பேச்சுவார்த்தைக்கு ஒரு வாரமா எங்களுக்கு சொல்லிட்டு இருக்காங்க, எந்த பேச்சுவார்த்தைக்கும் எங்களுக்கு பதிலே கிடையாது. அதனால நீங்க இன்னைக்கு எல்லாருமா சேர்ந்து ஊர்ல இருந்து வந்திருக்கிறோம். எங்களுக்கு நிரந்தர பகுதி நேர கடை எங்களுக்கு வேணும், ரேஷன் கடை எங்களுக்கு வேணும். அதனால இந்த போராட்டம் நாங்க தொடரும். அது கொடுக்குற வரைக்கும், நீங்க முடிவு சொல்ற வரைக்கும் நாங்க இங்க இருந்து போக மாட்டோம். அது வரைக்கும் எங்களை போராட்டம் தொடரும். லதா.
எங்க ஊர்ல வந்து ரெட்டியார்பேட்டை, எங்க ஊரு ரெட்டியார்பேட்டை. என் பேரு ஜெயா. எங்க ஊர்ல வந்து 10 வருஷமா எங்களுக்கு வந்து ரேஷன் கடை இல்ல. பக்கத்து ஊர்ல போய் தான் நாங்க ரேஷன் ஜாமான் வாங்குறோம். அங்க பிரச்சனை ஒண்டிக்கு ஒண்டி முன்ன பின்ன தள்ளி விட்டு பிரச்சனை வருது. அடிக்கடி அடிக்கடி இதே பிரச்சனை வருது. எங்களுக்கு எங்க ஊருக்கு வேற கடை வரணும்னு நாங்க எவ்வளோ 10 வருஷம் போராட்டம் பண்றோம். என்னென்னவோ பண்ணி பாக்குறோம், எங்களுக்கு கடை வரமாட்டுது. இப்போ வந்து கடை எங்களுக்கு தனி கடை கொடுக்கலன்னா நாங்க ரேஷன் கடை கார்டெல்லாம் நாங்க வந்து ஒப்படைச்சிட்டு நாங்க போயிடுவோம். கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு கையெழுத்து கொடுக்குறேன்னு கையெழுத்து போட்டு கொடுத்தா தான் எங்களுக்கு 1ஆம் தேதி தனி கடை வரணும். வரலனாக்கா நாங்க வந்து ரேஷன் கடை கார்டெல்லாம் ஒப்படைச்சிட்டு நாங்க வந்து வெளியே வந்துட்டோம்.
இந்த ரேஷன் கடைக்காகவே நாங்க வந்து பணம் நிறைய செலவு பண்ண.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.